Hi friends, welcome to Mayu Stitching. இந்த வீடியோவில் வி பட்டி ஊக்குப்பட்டி எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஒன்றரை இன்ச்சு அகலத்தில் ஊக்குப்பட்டி எவ்வளோ நீளம் இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு துணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நான் இப்போ காமிக்கிற மாதிரியே ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு முதல்ல அந்த பீஸை வச்சு தையல் போட்டு எடுத்துட்டு அதை லைட்டாக ஒரு மடிப்பு மடிக்கணும். மடித்து மறுபடி அந்த ஒன்றுக்கு பாதியாக மடிச்சுட்டு எப்படி அடிச்சிருக்கனோ அதே மாதிரியே ஃபஸ்ட்டு ஒரு ரஃப்பாக நடுவில் ஒரு தையல் போட்டுக்கணும். இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வீப்பட்டி இது பண்ணுறதுக்கு மார்க் பண்ணிக்கணும். எப்படின்னா அந்த வீப்பட்டி இருக்கிறத ஃப ஒன்றுக்கு பாதியாக ரெ நடுவில் சென்டரில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சென்டருக்கும் கீழேயும் இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கணும். அஞ்சு வி வர மாதிரி மார்க் பண்ணிக்கணும். நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி மார்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நல்லா ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல என்ன பண்ணணும்னா நல்லா ஒரு பேக் ஸ்டிச்சு கொடுத்தா தான் அது வந்து பிரியாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எப்போவுமே நல்லா ஒரு அழுத்தமான ஒரு தையல் கொடுக்கணும். இந்த இப்போ எப்படி போட்டிருக்கனோ அதே மாதிரியே. இல்லை அப்படின்னா நம்ம ஒரு தடவை தைச்சிட்டு மறுபடியும் அந்த அடுத்து தையல் போட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு தடவை ஊக்கு மாட்டும் போது என்ன பண்ணணும்னா தையல் வந்து பிரிஞ்சிரும். அதே மாதிரி இந்த மாதிரி அளவெடுத்து இது பண்ணால் தான் இப்போ முன்னால் ஊக்கு மாட்டி இது பண்ணும்போது ப்ளவுஸில் வந்து கேப் இருக்காது. இல்லைன்னா எப்படின்னா ஓட்டை மாதிரி கேப்பு தெரியும். இந்த மாதிரி ஒரே அளவில் இருந்துச்சு அப்படின்னா கேப் தெரியாது ப்ளவுஸில். இந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஊக்குப்பட்டி, ஊக்குப்பட்டிக்கும் அதே மாதிரி காலிஞ்சு முதல்ல ஒரு தையல் போட்டுக்கணும். தையல் போட்டுட்டு இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் அப்படியே மடிச்சிடணும். நான் எப்படி மடிச்சிருக்கேனோ அதே மாதிரி மடித்து அதே மாதிரி நடுவில் ஒரு ரஃப் தையல் போட்டுக்கணும். ஒவ்வொருத்தவங்க வந்து இந்த ரஃப் தையல்லாம் போட மாட்டாங்க, ரெண்டாவது அப்படியே மடக்கி அப்படியே ஒரு தடவை அடிச்சிருவாங்க. இப்படி அடிச்சுட்டா ஒரு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல நல்லா ஒரு அழுத்தமான தையல் கொடுக்கணும். கொடுத்துட்டு அந்த மேலே உள்ள தண்ணி துணியை வந்து உள் பக்கமாக தெரியாத அளவுக்கு நீட்டாக மடித்து தையல் போட்டுக்கணும். ஓரத்தில் தையல் போட்டு எடுத்துட்டோன்னா ஊக்குப்பட்டி வீப்பட்டி ரெடி ஆயிரும். இந்த மாதிரி அடித்து பாருங்கள், நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு தெரியும்.